வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. வரக்கூடிய வரலட்சுமி நோம்புக்கு கலசத்துக்கு எப்படி வந்து ஈஸியாக புடவை கட்டலாம் அப்படிங்கிறதா நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஒரு பிளவுஸ் பிட் இருந்தாலே போதும், அழகாக ரொம்ப ஈஸியாக குயிக்காக வந்து புடவை கட்டிடலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி பார்டர் உள்ள பிளவுஸ் பிட் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஆல் ஓவர் டிசைன் உள்ளதும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஆல் ஓவர் டிசைன் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பிளவுஸ் பிட் தான் நான் எடுத்துட்டு இருக்கேன். கலர் வந்து கொஞ்சம் டார்க் கலர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த நகை அந்த பூ எல்லாம் அலங்காரம் பண்ணும்போது பார்க்கறதுக்கு நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இந்த வரலட்சுமி கலசத்துக்கு ஈஸியாக எப்படி புடவை கட்டுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மெத்தடில் வந்து பிகினர்ஸ் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் தான் பண்ணுறோம் அப்படிங்கிறவங்க கூட ஈஸியாக வந்து கலசத்துக்கு புடவை கட்டிடலாம். பிளவுஸ் பிட்டு இப்படி சிங்கிளாக விரிச்சுக்கோங்க. ஒரு எண்டு இருக்கு இல்லையா, இதில் நம்ம புடவைக்கெல்லாம் கொசுவம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி பாருங்க முடிஞ்ச வரைக்கும் நல்லா அப்படி குட்டி குட்டியா சின்ன சின்ன ஃப்ரில்ஸ் இருந்தால் பார்க்கறதுக்கு வந்து அழகா இருக்கும். அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ளீட்ஸாக ஃபுல்லாக இந்த எண்டு வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு நான் காமிக்கிறேன். ஒரு சைடு ஃபுல்லாக ஃப்ரில்ஸ் வச்சாச்சு இல்லையா, இது வந்து அசையாமல் இருக்கிற மாதிரி ஒரு சேஃப்டி பின் நம்ம போட்டு வச்சுக்கலாம். பாருங்க, சேஃப்டி பின் அழகாக போட்டாச்சு. நம்ம இந்த ப்ளீட்ஸ் வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து இந்த சைடில் சென்டரில் வர மாதிரி ஒவ்வொரு ஃப்ரில்லையும் நீட்டாக அதே மாதிரி டைட்டாக அப்படியே பிடிச்சிக்கிட்டே வாங்க. நமக்கு வந்து ஒரே லைனில் ப்ளீட்ஸ் வரணும், அவ்வளோதான். இதை ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம இந்த சின்ன சின்னதாக ப்ளீட்ஸ் வச்சு இங்கே ஒரு சேஃப்டி பின் போட்டோம் இல்லையா, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எண்டில் அதே ப்ளீட்ஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணி இந்த எண்டில் ஒன்று, இங்கே சென்டரில் ஒன்று, இந்த இடத்துல கரெக்டாக இது ரெண்டையும் இப்படி சென்டர் பண்ணி இந்த இடத்துல ஒன்று. நமக்கு ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே ஒன்று இங்கே ஒன்று கூட நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் இந்த கலசம் எடுத்துகிட்டு இருக்கேன். இதுக்கு தான் வந்து நம்ம புடவை கட்ட போகிறோம். ப்ளீட்ஸ் வச்சு பின் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த சென்டரில் பின் போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த கலசத்தோட இந்த கழுத்து இப்படி பின்னாடி வர மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இப்படி பிடிச்சி பாருங்க. இந்த முன்னாடி வந்து இவ்வளோ ஹைட் உங்களுக்கு போதும், இது கரெக்டாக இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல சேர்த்து வச்சு ரெண்டு பீஸும் சேர்த்து வச்சு ஒரு சேஃப்டி பின் போட்டுக்கணும். நம்ம சின்ன குடம் எடுத்துட்டு இருக்கோம், சின்ன கலசம் எடுத்துட்டு இருக்கோம், இது வந்து ரொம்ப லெங்க்தியா இருக்கு அப்படின்னா அந்த லெங்க்த்தை வந்து பின்னாடி இந்த மாதிரி இழுத்து வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுங்க. எவ்வளோ போதும் அப்படின்னா இந்த மாதிரி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே ஒரு பின்னும் இங்கே ஒரு பின்னும் போட்டுக்கணும். இப்போ அந்த ஹைட்டை நான் அட்ஜஸ்ட் பண்ணி பின் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, நான் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கேன்னு காமிக்கிறேன். இப்படி மாட்டியாச்சா, எனக்கு வந்து இந்த அளவு ஹைட் வேணும் அப்படின்னு நான் டிசைட் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல நான் ஒரு பின் போட்டிருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு லூஸ் இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இது நாலு நாள் ஒரு வாரம் முன்னாடி இப்போ டைம் இருக்கு இல்லையா, நம்ம இப்பயே கூட உட்காந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி நீட்டாக அப்படியே மடித்து நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம். என்னைக்கு நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சதை கலசத்தில் இந்த மாதிரி போட்டு எவ்வளோ நமக்கு எக்ஸஸாக இருக்கோ இதை அப்படி நல்லா சேர்த்து பிடிச்சி நான் இந்த பக்கம் திருப்பி காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. இது பாருங்க, இது வந்து எக்ஸஸாக இருக்குது, லூஸாக இருக்குது. இது அப்படியே விட்டோன்னா கீழே அப்படி இறங்கும் இல்லையா, அதனால இறங்காமல் இருக்கிறதுக்கு இப்படி நல்லா அப்படி டைட்டாக பிடிச்சி இந்த இடத்துல ஒரு சேஃப்டி பின் போட்டுக்கலாம். பாருங்க, இங்கே ஒரு சேஃப்டி பின் போட்டாச்சு. நம்ம எங்கெங்கெல்லாம் பின் போட்டிருக்கோம், இந்த பிளேட்ஸ் வச்சு இந்த எண்டில் ஒன்று, இந்த எண்டில் ஒன்று போட்டோம். அதுக்கப்புறம் இந்த சென்டர் பண்ணி ஒரு பின் போட்டுக்கிட்டோம். இப்போது அந்த கலசத்தோட இந்த கழுத்தில் இந்த மாதிரி நமக்கு எவ்வளோ டைட்டாக வேணுமோ, இந்த புடவை எவ்வளோ ஹைட்டில் வேணுமோ அந்த இடத்துல ஒரு சேஃப்டி பின் போட்டிருக்கோம். ப்ளஸ் நமக்கு அந்த ஹைட்டை அட்ஜஸ்ட் பண்ணி பின்னாடி இழுத்து ஒரு பின் போட்டிருக்கோம். இப்போ நம்ம இந்த பின் போட்டு இந்த ப்ளீட்ஸை வந்து சேஃப்டி பண்ணியிருக்கோம் இல்லையா, இப்போ இதை வந்து எடுத்து விட்டுடலாம். ரெண்டு சைடும் போட்டிருக்கோம் பாருங்கள், இந்த ரெண்டையுமே எடுத்து விட்டுறேன். எடுத்து விட்டுட்டு இப்போ இந்த ப்ளீட்ஸை அழகாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அதுக்கு தான் நான் சொன்னேன், சின்ன சின்ன ப்ளீட்ஸாக வச்சுக்கிட்டிங்கன்னா நிறைய மடிப்பு வரும், பார்க்கவும் அழகாக இருக்கும் அப்படின்னு. இந்த ஒவ்வொரு ப்ளீட்டையும் நல்லா அப்படி நீவி விட்டு நல்லா நேராக நிற்கிற மாதிரி, பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கிற மாதிரியும் நம்ம செட் பண்ணிக்கணும். பாருங்கள் எவ்வளோ நல்லா அழகாக நம்ம புடவை கட்டின மாதிரியும் அம்மன் உட்காந்த மாதிரியும் இருக்குது. நம்ம எப்பயும் கலசத்தில் தேங்காய் வைப்போம் இல்லையா, மஞ்சள் தடவி பொட்டு எல்லாம் வச்சு வைப்போம், அந்த மாதிரி வச்சுக்கணும். நான் இது டெமோ தான் அப்படிங்கிறனால நான் எதுவுமே பண்ணலை. நம்ம அம்மன் முகம் வச்சுருப்போம் பாருங்க, அதை எப்படி வச்சு அழகாக அப்படி இதோட சேர்த்து கட்டிடலாம். கலசத்தில் அம்மன் முகத்தை வந்து நல்லா அப்படி மஞ்சள் கயிறை வச்சு நல்லா டைட்டாக நம்ம நல்லா கட்டிக்கணும். பாருங்க, நல்லா அப்படி கட்டியிருக்கேன், நான் பின்னாடி கூட காமிக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா சுற்றி கட்டி வச்சிருக்கேன். கழுத்தில் ஏதாவது ஒரு நெக்லஸ் இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஆர்டிஃபிஷியல் இல்லை ஒரு சோக்கர் அந்த மாதிரி இது வச்சு நல்லா அப்படி கட்டிட்டீங்கன்னா பார்க்கவும் அழகாக இருக்கும். நம்ம அந்த கட்டியிருக்கிற கயிறு பின்னு அதெல்லாம் நமக்கு தெரியாமல் நீட்டாக இருக்கும். இப்போ இந்த தேங்காய் கலசம் இருக்கு இல்லையா, இந்த குடுமியில நம்ம ஏதாவது ஒரு சின்ன குச்சி ஏதாவது இப்படி இந்த நுழைச்சி இப்படி வச்சிட்டோம் அப்படின்னா மாலை நகைகள் எல்லாம் போடுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அம்மனுக்கு வந்து புடவை அழகாக கட்டி நகையெல்லாம் போட்டு நல்லா அலங்காரம் பண்ணியிருக்கோம். திருமாங்கல்யமும் சாத்தியிருக்கோம். எவ்வளோ நகைகள் போடுறோம், எவ்வளோ பூ மாலைலாம் சாத்துறோம் அப்படிங்கிறது நம்மளோட விருப்பம் தான். இது மாதிரி வரலட்சுமி நோன்பு கலசத்துக்கு சிம்பிளாக ஈஸியாக புடவையை கட்டி அலங்காரம் பண்ணி நல்லபடியாக பூஜை பண்ணிக்கலாம். இப்போ வரலட்சுமி நோன்பு கலசத்துக்கு சிம்பிளாக ஒரு பிளவுஸ் பிட்டை வச்சு எப்படி வந்து நம்ம புடவை கட்டுறது அப்படின்னு பார்த்தோம். இன்னொரு மெத்தட் நான் காமிக்கிறேன். இதுல வந்து அப்படியே கோவில்ல அம்மனுக்கு புடவை சாத்துவாங்க இல்லையா, அது மாதிரி வரும். அதாவது பிளவுஸோட சேர்ந்து வரும். ஆனா பிளவுஸ் பிட் மட்டுமே போதும். அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ரெண்டு சைடும் பார்டர் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி பிளவுஸ் பிட் எடுத்துக்கிட்டா நல்லா வரும். இப்போ வாங்க அந்த மெத்தட் என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு சைடு பார்டர் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு மூணு ஸ்டெப் வச்சுக்கணும் பாருங்க. இந்த மாதிரி மூணு ஸ்டெப் வச்சா நமக்கு அந்த பிளவுஸ் மாதிரி நமக்கு ஸ்டிஃபாக நிற்கும். அதனால இந்த மாதிரி வச்சுட்டு இந்த ரெண்டு சைடும் ஒரு சேஃப்டி பின் ஏதாவது போட்டு நம்ம இதை செக்யூர் பண்ணிக்கணும். ரெண்டு சைடும் வந்து நான் சேஃப்டி பின் போட்டுட்டேன். இப்போ நம்ம அந்த பிளவுஸ் பிட்டை இந்த பக்கம் திருப்பிக்கலாம். இது வந்து பிளவுஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சைடு இப்போ நம்ம புடவை ரெடி பண்ண போகிறோம். சாரியோட வித்து இருக்கு இல்லையா, இந்த வித்தில் பாதியோட கொஞ்சம் ஜாஸ்தியாக இந்த இடத்துல பிடிச்சிக்கிட்டு சின்ன சின்ன ப்ளீட்ஸ் இந்த மாதிரி வச்சுக்கிட்டே வரணும். ஃபுல்லாக அந்த நமக்கு எவ்வளோ கிளாத் இருக்கோ அது ஃபுல்லாகவே இந்த மாதிரி நம்ம ப்ளீட்ஸ் வைக்கணும். சின்னதாக வச்சோம் அப்படின்னா நமக்கு பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டு சைடு வந்து ஒரு கிளிப் போட்டிருக்கேன், இல்லை சேஃப்டி பின் கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம கலசம் ரெடி பண்ணிக்கலாம். கலசத்துக்கு வந்து கீழே ஒரு கலசம் எடுத்துக்கோங்க, மேலே வந்து இன்னொரு கலசம் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டபுளாக வச்சுக்கோங்க. இந்த மேலே வைக்கிற கலசத்துலேயே ஒரு ஸ்டிக் ஏதாவது இந்த மாதிரி நல்லா ஒரு கயிற்றுல மஞ்சள் கயிறு வச்சிருக்கேன் பாருங்க. நல்லா டைட்டாக கட்டிட்டீங்க அப்படின்னா நம்ம அந்த பிளவுஸ் அப்படி போடுறதுக்கு வசதியாக இருக்கும். மாலை நகை எல்லாமே வந்து நம்ம இதில் போட்டுடலாம். புடவைக்காக ப்ளீட் செட் பண்ணியிருக்கோம் இல்லையா, கலசத்துக்கு வந்து நமக்கு எந்த ஹைட்டு புடவை வேணுமோ, இப்போ நான் இந்த ஹைட் இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். மிச்சம் எக்ஸ்ட்ரா இருக்கு பாருங்க, நம்ம அந்த கிளிப் போட்டு வச்சிருக்கோம் இல்லையா, இதை அப்படியே உள்ள நுழைச்சிக்கணும். இது புடவை, பின்னாடி இருக்கிறது பிளவுஸு. நம்ம மேலே வைக்கிற கலசம் இருக்கு இல்லையா, அப்போ அதை தூக்கி இது மேலே வச்சுக்கணும். இந்த கிளிப்பு போட்டு வச்சிருக்கோம் இல்லையா, இதை எடுத்து விட்டுட்டு நல்லா பொறுமையாக அப்படியே ஸ்டெப்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புடவைக்கு தகுந்த மாதிரி ஃப்ரில்லு அழகாக வர மாதிரி இப்படி பிரித்து விட்டுக்கணும். பாருங்க, இப்போ இதோ புடவை ரெடி ஆயிடுச்சு. இந்த கலசமும் வச்சுட்டோம். அம்மன் கலசம் முகம் எல்லாமே நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டு இப்படி மேலே வச்சுடுங்க. கலசத்தில் வந்து நல்லா மஞ்சள் தடவின தேங்காய், அம்மன் முகம் எல்லாமே செட் பண்ணிடுங்க. எப்பயும் நம்ம பண்ணுவோம்ல அதே மாதிரி செட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த மூணு மடிப்பு மடித்து இந்த பார்டர்ல பின் போட்டு வச்சோம் இல்லையா, ஒரு சைடை நம்ம இங்கே ஸ்டிக்கு கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அது மேலே அழகாக அப்படி கொண்டு வந்துருங்க. இது நல்லா தெரியாத அளவுக்கு நல்லா நீட்டாக பின் எதுவும் போட்டுக்கோங்க. இதே மாதிரி பாருங்க, இந்த சைடு பார்டர் இந்த சைடு பார்டர் சேர்த்து இந்த மாதிரி இந்த இடத்துல பின் போட்டுக்கணும். பாருங்க, இந்த இடத்துல இந்த பார்டர்ல கீழே துணி இருக்கும் இல்லையா, நம்ம மூணு ஃபோல்ட் பண்ணோம் பார்த்தீங்களா, அது ரெண்டையும் சேர்த்து இந்த இடத்துல ஒரு சேஃப்டி பின் போட்டுக்கணும். இது வந்து பிளவுஸ் மாதிரி இருக்கும். பாருங்க, சிம்பிளா இந்த மாதிரி ஒரு பார்டர் வச்ச பிளவுஸ் பிட் இருந்தாலே போதும். அம்மனுக்கு அழகா புடவையும் கட்டி பிளவுஸு அந்த மாதிரி நல்லா ஒரு முந்தி இப்படி போத்தி விட்டு அழகா அந்த கோவில் அம்மனுக்கு அலங்க அலங்காரம் பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நகைகள் அதெல்லாம் வந்து நம்ம விருப்பம், பூ மாலை சாத்துறது, அப்புறம் ஜடை தைக்கிறது, இது எல்லாமே வந்து நம்ம இஷ்டத்துக்கு நம்ம எப்படி ஆசையோ அப்படிலாம் நம்ம பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்ம வரலட்சுமி நோன்பு கலசத்துக்கு ஒரு பிளவுஸ் பிட்டை வச்சியே எப்படி புடவை கட்டுறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஒன்று சிம்பிளான ஒரு மெத்தட், இன்னொரு மெத்தட் மெத்தட் சிம்பிள் தான், ஆனால் அந்த பிளவுஸ் பிட்லேயே ஒரு பிளவுஸு, புடவை, முந்தி அந்த மாதிரி மூணு விதமாகவும் நம்ம வந்து அழகா அலங்காரம் பண்ணிட்டோம். இதே மாதிரி வரக்கூடிய வரலட்சுமி நோன்புக்கு நீங்க அம்மனுக்கு வந்து புடவை கட்டி அழகா அலங்காரம்லாம் பண்ணி பூஜை பண்ணுங்க. இந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியா இருந்ததா, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.